எல்லோருக்கும் வணக்கம். இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இந்த நன்னாளில் இதுவரை நாம் பார்த்து கொண்டிருந்தது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். அதில் இப்போது நாம் இருபத்தி ஆறாவது நட்சத்திரமாக உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த என்னுடைய நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பெரியவர்களுக்கும் நன்றி. இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரம் என்றால் அது மீன ராசியில் உள்ளது. அது நான்கு பாதங்களை கொண்டது. இந்த மீன ராசியில் உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானை குறிக்கும். மீனராசி என்பது குரு பகவானை குறிக்கும். குருவில் வீட்டில் உள்ள நான்கு பாதங்கள் கொண்ட முழுமையான ஒரு நட்சத்திரம் உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி சனி பகவானின் நட்சத்திரம் கடகராசியில் பூச நட்சத்திரமாகவும், துளாராசியில் அனுச நட்சத்திரமாகவும், புரட்டாதி நட்சத்திரமாகவும் சனி பகவான் இந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று நமக்கு நன்மைகளை செய்கின்றார். சனி பகவான் என்றாலே உண்மை, நேர்மை, தர்மம், நீதி, நன்மை. இதை எவன் கடைபிடிக்கவில்லையோ அதற்கு தண்டனை கொடுக்கும் ஒரு அதிகாரி. இப்பொழுது நாம் சனி சனி பகவான் உத்தர உத்தர உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இந்த நட்சத்திரத்திற்கு தேவதை அகிர் புதையன் என்றது தேவதை. மறைந்திருக்கும் ஞானம் என்று பொருள் இருக்கு. அது பாம்பு. அதாவது ஆழ்ந்த அறிவு அம்சங்களை கொண்டது. இதன் சிறப்புகளை கடைசி வரை பார்ப்போம் நண்பர்களே, கடைசி வரை பாருங்கள். மறைந்திருக்கும் நாகம் என்றால் என்ன? அகிர் புதையன் என்பது ஒரு நாகம். மறைந்திருக்கும் ஞானம். ஏன் மறைந்திருக்கும் ஞானம்? பாம்பு எப்பொழுதுமே ஒரு மறைவான இடத்தில் மறைந்துதான் வாழும். அதே பாம்பு என்பது ஞானத்தையும் குறிக்கும். அந்த பாம்பு தேவதையாக இருப்பதால் இவர்களுக்கு ஞானம் மறைந்திருக்கும் என்பது அர்த்தமாக உள்ளது. இப்போது இந்த பன்னிரண்டு ராசிகளில் ஒன்று இரண்டு என்று பன்னிரண்டு ராசிகள் இருக்கின்றன. இதில் பன்னிரெண்டாவது ராசியாக மீன ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது இந்த வீடு அயன சயன போகஸ்தானம் நண்பர்களே. மிக முக்கியமான விஷயம் இது, அயன சயன போகஸ்தானம். நம் முன்னோர்கள் பாம்புகளை வணங்க வேண்டும் சொன்னாங்க. எதுக்குங்க சொன்னாங்க பாம்புகளை வணங்கணும்னு? முக்கியமான காரணம் இரண்டு காரணங்கள் இருக்குங்க, நீங்க கவனமா கேளுங்க தயவு செஞ்சு. பாம்பு அப்படின்னு நம்ம வெளிப்புறத்துல இருக்கிற பாம்பதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் உள்புறம் நம் உடம்புக்குள்ளேயும் ஒரு பாம்பு இருக்கு. இந்த பாம்பு வெளிப்புறத்துல இருக்கிற பாம்பு பொதுவா அறிவியல் விஞ்ஞான முறைப்படியும் சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மிருகங்கள் இல்லாத இடங்களில் நாம் வாழ முடியாது, மனிதர்கள் வாழ முடியாது அந்த இடத்தில். ஆனால் மனிதர்கள் இல்லாத இடத்தில் விலங்குகள் வாழும். இது இயற்கை பிரபஞ்சத்தின் சட்டம். அவர்களால் வாழ முடியும், அந்த விலங்குகளால் வாழ முடியும். நம்மால் வா மனிதன் வாழ முடியாது அவர்கள் இல்லை என்றால். சுற்றுப்புற சூழலுக்கு மிகவும் இன்றியமையாதது மரங்களும் விலங்குகளும். ஆதலால் மரங்களை வெட்டக்கூடாது, விலங்குகளை கொல்லக்கூடாது. அந்த வகையில் இந்த சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கக்கூடிய பெரும் பங்கு வகிக்கிறது பாம்பு. அதை தனியாக நீங்கள் கூகுள் சர்ச் பார்த்தா தெரியும். ஒவ்வொன்றையும் படியுங்கள். பாம்புக்கு என்ன ஒரு திறம், ஒரு ஞானம் இருக்கிறது, அதற்கு நான் சுற்றுப்புற சூழலுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு என்று பார்த்தால் தெரியும். அதிக பங்கு வகிக்கிறது. ஆதலால் பாம்புகளை நாம் தெய்வமாக வணங்க வேண்டும். ஏன்னா நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. மரங்கள் எப்படி நம்மை காப்பாற்றுகிறதோ அதே மாதிரி பாம்பு நம்மை காப்பாற்றுகிறது, விலங்குகளும் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் விலங்குகளை தெய்வமாகவும் பாம்பு தெய்வமாகவும் வணங்க சொல்லி பெரியவர்கள் முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி வைத்து விட்டார்கள். இதே பாம்பு நம் உடலிலேயும் இருக்கு. எங்க சார் இருக்கு இந்த பாம்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குண்டலினி சக்தி அப்படிங்கிற முறையில இருக்குங்க. இந்த குண்டலினி சக்திங்கிறது எங்க இருந்து இருக்குங்க? முதுகு தண்டத்தின் அடிபாகத்துல மூலாதாரத்திலிருந்து ஆரம்பிக்குங்க. அங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. எப்படி பாம்பு பாம்பு பொந்துக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கோ அதே மாதிரி அங்க நம்ம உடம்புல ஒளிஞ்சிட்டு இருக்கு. அந்த மூலாதார சக்தியான அந்த பாம்பு, அந்த நரம்பு நம் உடலில் முதுகு தண்டின் வழியாக பின்புறமாக இங்கே வந்து நிக்குது, இங்க வந்து நிக்குது. அப்ப இந்த மேலோங்கி எழுப்பக்கூடிய அந்த சக்தியை நாம பயன்படுத்துறதுக்கு சிவனுக்கு பின்னாடி இருக்கிற பாம்புக்கு அர்த்தம் அதுதான். அப்ப ஒவ்வொருத்தர் உடம்புலையும் முதுகு தண்டு வழியாக வரக்கூடிய நரம்புதையும் பாம்பு, அதுல வரக்கூடிய சக்தி விந்து ஒளியாகி நாதமாகி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதை நாம் யோகத்தின் வழியாகவும் தியானத்தின் வழியாகவும் படிப்படியாக அதை மேலோக்கி எழுப்பக்கூடிய சக்தி மனிதனுக்கு கடவுள் இயற்கையாகவே படைத்திருக்கின்றார். அதை நாம் வாழ்க்கையில் நடைமுறையில் கை தொடர்ந்து அதை செய்தோமானால் நமக்கு அதனுடைய ஞானம் கிடைக்கும். ஆக யோகத்தின் மூலமும் தியானத்தின் மூலமும் எழுப்பப்பட்டு முக்திக்கு செல்லக்கூடிய தன்மையை கடவுள் மனிதனுக்கு இயற்கையாகவே கொடுத்திருக்கின்றார். அதுதாங்க பாம்பு, அது ஒளிஞ்சிட்டு இருக்குங்க. அதனாலதான் தோஷம் இருக்கு, ராகு தோஷம் இருக்கு. என்னங்க தோஷம்னா சரியில்லைன்னு அர்த்தம். சமஸ்கிருதத்தில் தோஷம் எதுங்க சரியில்லை? விந்தணுக்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. போய் டெஸ்ட் பண்றோம் பாத்தீங்களா டாக்டர் கிட்ட, அணுக்கள் இருக்கா இல்லையான்னு. எதுங்க அது? குண்டலினி சக்தி. அதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு இடையூறு இல்லாம இருக்கும். அதை தோஷம் சொல்லி வெளியே போய் பாம்பு சிலையை செஞ்சு வச்சு ராமேஸ்வரத்துல போய் சாமி கும்பிடுங்க. அது உள்ளார்ந்த அர்த்தம் என்பது அந்த பாம்பு நம் உடம்புக்குள்ளேயே இருக்கு, அதை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்பது அது வெளி தோற்றம். இங்கே இருக்கும் பாம்பு உள் தோற்றம். இந்த உள்ளே இருக்கும் பாம்பை பாதுகாப்பாக வைத்தால் உடல் ஆரோக்கியமும் முக்தியும் ஞானமும் கிடைக்கும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும்.
ஆக இப்படி கீழிருந்து மேல் வரும் நரம்புதான் பாம்பு என சொன்னார்கள் நண்பர்களே. உனக்குள்ளேயும் இறைவன் இருக்கின்றார் என்று சொல்லி சொல்லி வச்சது காரணம் அதுதான். அதனால பல விஷயங்களை நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க நம்ம சித்தர்கள், ஞானிகள்லாம். இது சரியா இருந்தா குழந்தை பாக்கியம் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நமக்கு அதை மேம்பட வைத்துக் கொள்வதற்கு எல்லோரும் அதை கூர்ந்து கவனித்து அதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆக இந்த புரட்டாதி நட்சத்திரம் இந்த ஆற்றலை தனக்குள்ளே வச்சிருக்கு. ஏன்னா அதி தேவதை இது. அப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, இந்த நட்சத்திரம் இவர்களுக்கு ஆழ்ந்த அறிவு, ஞானம் இவற்றை எளிதாக அடையக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. பாம்பு எப்படி தன்னுடைய சட்டையை கழட்டி வச்சுட்டு போகுதோ அது மாதிரி இவங்க இந்த உலக பந்தத்தில் இருக்கும் அஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய எதுவும் உண்மையல்ல, எல்லாமே பொய் என்று உணரக்கூடிய அஜ்ஞானம், இதையெல்லாம் உணரக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கு. பாம்பு சட்டையை கழட்டி வச்சுட்டு போன மாதிரி பற்று என்கிற சட்டையை பற்றற்ற நிலைக்கு கழட்டி வச்சுட்டு போகக்கூடிய ஒரு தனித்தன்மையும் அவங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுக்கும். இதை அடைவதற்கு இவர்கள் பெரும்பாலும் தனிமையை விரும்புவார்கள், அமைதியை தேடுவார்கள் நண்பர்களே. ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. இவங்க சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காரு, குருவும் சனி. நீதி, நேர்மை மற்றும் தர்மத்தின் வழியில் உறுதியான முடிவுகளை எடுக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். எப்பயுமே ஒரு கீழ்நிலையிலிருந்து நாம் பணத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. நட்சத்திரம் என்பது பொதுவானது, அவருடைய குணாதிசயங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த உள்ளுணர்வுகள் அவங்களுக்கு இது இருக்கும். பாம்பு எப்படி மறைந்து வாழ்கின்றதோ அதே மாதிரி ஒரு மறைவான ஆழ்ந்தறிவு இவங்களுக்குள்ள உள்ளுணர்வுகள் இருக்கும். ரகசியங்கள் நிறைய இருக்கும் உங்ககிட்ட, மறைச்சு வச்சிருப்பாங்க. மற்றவங்களுக்கு புரியாத விஷயங்கள் எல்லாம் இவங்க உள்ளுணர்வுல ரகசியமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா வெளியே காட்டிக்கிறவே மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய தனித்துவம். கல்வி அறிவு அப்படிங்கிறது கொஞ்சமா இருக்கும், புஸ்தக அறிவு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும், அதிகமாக இருக்காது. ஆனா இவங்க ஆன்மீக தேடல், வேதாந்த ஞானம், இது பூரா வாழ்க்கையில் தத்துவங்களாக இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதனால இந்த குரு சனியின் தத்துவம் என்பதால் ஒரு புனிதத்தன்மையும் உண்மையையும் இவங்க உள்ள வச்சிருப்பாங்க. பார்க்கறதுக்கு காந்தம் போல் கவர்ச்சியாக தோற்றம் இருக்கும், முகத்தில் தவழும் ஒரு புன்னகை இருக்கும், இனிமையான பேச்சாற்றலால் எதிரியை மடக்கக்கூடிய தன்மை ஒரு திறமை இருக்கும். நீதி, நேர்மை, நாணயம் மூன்றும் இவர்களின் சொத்துன்னு சொல்லலாம். ஒரு தனித்துவமான குணங்கள் சொல்லலாம். சொன்ன பேச்சை தவற மாட்டார்கள், அதுவும் இவங்களுக்கு உண்டு. தியாக குணம், உதவும் மனப்பான்மை இருப்பதால் சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு இருக்கும்.
ஆக எவ்வளவு அற்புதமான ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்களா? வாழ்க்கைக்கு தேவையான நட்சத்திரம். போலியான வாழ்க்கை வாழ்றது பிடிக்காதுங்க. எப்பயுமே இவங்க இருப்பதை வச்சு எளிமையா வாழக்கூடிய நல்ல திறமை இருக்கும் இவங்ககிட்ட. வெளியே தெரியவே தெரியாது, பார்க்கறதுக்கு அம்சமா நல்லா இருக்க மாதிரி இருப்பாங்க. என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இவ்வளவு ஞானமும் ஒழுங்கிட்டு இருக்கிறதுனால எதுவும் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரி இருப்பாங்க. அது ஒரு தனி வகையில இவங்களுக்கு ஒரு பெருமையான விஷயம். குறைந்த கல்வி இருந்தாலும் ஆழ்ந்த ஞானமும் அனுபவம் அதிகம் இருப்பதால் இவர்களை நிபுணர்கள் என்று கூறலாம். நிபுணத்துவம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்லலாம். இவங்க ஒரு காரியத்தை எடுத்துட்டாங்கன்னா கடைசி வரை ஓய மாட்டாங்க, உழைச்சு அதுல வெற்றி காணாம விட மாட்டாங்க. இப்ப தொழில் திறன் துறைன்னு எடுத்துக்கிடுவோம். தர்மத்தின் வழியே நடக்கக்கூடிய தொழிலாத்தை செய்வாங்க. இது வந்து சட்டத்துறையா இருக்கட்டும், ஜோதிடம், வானவியல் சாஸ்திரம், மருத்துவம், வங்கி பணியாளர்கள், ஆசிரியர்கள், மத போதகர்கள், ஆன்மீக குருக்கள், தொண்டு நிறுவனத்தில் செய்யக்கூடிய பணிகள், ஆராய்ச்சியாளர்கள். ஆக மொத்தம் இவங்க மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய நல்ல விஷயங்களே தொழிலாகவும் வச்சு அதில் நல்ல திறமையும் காட்டி சம்பாதிக்கக்கூடிய குணமும் இருக்கு. இவங்க இந்த வெளிநாட்டுக்கு போறவங்க பூரா பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாருங்க, இந்த பன்னிரெண்டாம் பாவம் தொடர்புன்னு எடுத்துட்டா வெளிநாட்டு போய் அவங்க உழைப்பால அவங்களுடைய திறமையை காட்டி சம்பாதிக்கக்கூடிய யோகம் நிறைய இருக்கு இவங்களுக்கு. ஆக மொத்தம் இவங்க ஒரு தனித்திறமையானவர்கள். மனைவி மக்கள் மேல் அதிகமான பாசம் இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து பாரம்பரிய கலாச்சாரம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, பரம்பரையா வர்றது, அதை வச்சு அதை தொடர்ந்து செயல்படுத்தி குடும்பத்தை நடத்தக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். திருமணத்துக்கு பிறகு நல்ல வாழ்க்கை அமையும், அது ஒரு விஷயம் பிளஸ் பாயிண்ட் இவங்களுக்கு. உணவு பழக்கத்துல மட்டும் ரொம்ப கவனம் செலுத்தணும் இவங்க, செலுத்தா ரொம்ப நல்லது. கோபம் இருந்தால் அதை கட்டுப்படுத்துவதற்கு தியானம் செய்து அதை ஒரு கட்டுக்குள் வைத்துக் கொண்டார்கள் என்றால் வெற்றி நிச்சயம் இவர்களுக்கு. முக்கியமா கேட்டதை கொடுக்கும் காமதேனு பசு பாத்தீங்களா, என்ன வேணாலும் கொடுக்கும், நம்ம படத்துல எல்லாம் பார்த்திருப்போம். அந்த காமதேனு அப்படிங்கிற அருளை பெற்றவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். ஆக அந்த நட்சத்திரம் எவ்வளவெல்லாம் நமக்கு நன்மை செய்து பார்த்தீங்களா, எங்கேயோ இருக்கு, இங்கிருந்து பார்த்தா ஒரு புள்ளியே தெரியும். ஆக அத்தனை கோள்களும் அந்த நட்சத்திரத்தின் ஆற்றல் பெற்று நமக்கு நன்மை செய்கின்றன. நாமும் அதை பெற்று நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அடுத்து ரேவதி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி.